வட மாவட்டங்களில் சாரல் மற்றும் மிதமான மழையும், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையுமாக பதிவாக போகிறது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். இன்று முதலாகவே கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகும். நேற்றைக்கு மாலை இரவு நேரங்களில் கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் மழை பதிவானதுங்க. நேற்று இரவிலிருந்தே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சது கடலோர மாவட்டங்கள்ல. இன்னமும் எங்களுக்கு மழை வரலன்னு சொல்லி டெல்டா மாவட்டத்திலேருந்து யாராவது சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை பொழிய காத்திருக்கிறது. கொஞ்சமே கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா நாகையில நல்ல ஒரு தீவிர மழை ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழையானது பதிவாக போகுது. சில பேர் வந்து எங்க தூத்துக்குடியில மழையே இன்னும் ஆரம்பிக்கலங்க, திருநெல்வேலியில மழையே பெய்யல, வெயில் என்னமா வெயில் அடிக்குது, நீங்க என்னடான்னா மழை வரும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. டேட் ஞாபகம் இருக்கா, என்ன டேட் சொன்னோன்னு? இன்று முதல் படிப்படியாக நமக்கு மழை அதிகரிக்கும். 30, 31, ஜனவரி 1 இந்த 3 நாள்ல மழை தீவிரம் கண்டிப்பாக உண்டு. இன்று முதலாக தென் மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுல குறிப்பா நாளையும் நாளை மறுநாளும் கனமழை ரொம்பவே தீவிரமாக காத்திருக்கிறது. தயவு செய்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. 5 மாவட்டங்கள் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். போய் பார்க்கலன்னா நீங்க முன்னாடி கொடுத்த வானிலை அறிக்கையை போய் கேளுங்க. கடந்த 2-3 நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க பார்க்கலன்னா நீங்க அதை போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதுல மாவட்டத்தினுடைய பேரு எல்லாமே நம்ம துல்லியமா போட்டிருப்போம். அதே மாதிரியே மழை வாய்ப்புகளும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. நேற்று மாலை நேரங்கள்ல சொன்ன வானிலை அறிக்கையில கூட நம்ம தெளிவா குறிப்பிட்டிருந்தோம், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. மழை ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய மாவட்டத்தில் மழை தொடங்கி விட்டது. இன்னும் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை. ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்களே மழை வரணும்னு சொல்லி கேட்டாலும் உங்களுக்கு மழை வராது. ஏன்னா 2ஆம் தேதி வரைக்கும் தான் மழை இருக்கு. 3ஆம் தேதி 4ஆம் தேதி வந்து ப்ரோ வெயில் செமையா அடிக்குது, மழை வருமா சென்னையில் அப்படின்னு கேட்டா கூட உங்களுக்கு மழை வாய்ப்பு நம்ம கிடையாதுன்னு தான் சொல்ல போறோம். ஜான்வரி 2 வரைக்கும் தான் உங்களுக்கு மழை இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்ய போகுது, எங்கெல்லாம் மழை இல்லைங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் ஜான்வரி 3, 4லாம் தாண்டிடுச்சுன்னா உங்களுக்கு மழை எல்லாமே குறைஞ்சு போயிடும். தொடர்ந்து பார்க்கலாம். வட மாவட்டங்களில் சாரல் மற்றும் மிதமான மழையும், தென் மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவும் கண்டிப்பாக உறுதியாக பதிவாகும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் இன்னும் ஒரு சில பேர் இருக்கீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் மறக்காம அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்து பொங்கல் நாள்ல மழை வரப்போதா, அப்புறம் பொங்கல் முடிஞ்சு பிப்ரவரியில் வரலாறு காணாத மழை வருமா அப்படிங்கிற தேதிகள்லாம் அடுத்தடுத்து நம்ம சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் வேகமாக கிளிக் பண்ணுங்க.
மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த நீங்க இந்த வானிலை அறிக்கை நீங்க அவங்களுக்கும் பகிர்ந்தாதான் அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ள முடியும். அதனால மற்றவர்களுக்கு, உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம ஷோ பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக் கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் தெரியும். மழை காலங்களில், குளிர்காலங்களில் தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்படுகிறது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சேனலில் மெம்பர்ஷிப் யாராவது ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் மெம்பர்ஷிப்பும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வட தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. முதல்ல எங்கெல்லாம் மழை கிடையாதுன்னு சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் எங்கெல்லாம் மழை வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கேடிசிசி பகுதிகள், வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேடிசிசி பகுதிகளில் மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆபத்துகள் கிடையாது, சேஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே வந்தாலும் லேசான மழை, மிதமான மழை தான். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால். சில இடத்துல மிதமான மழை இருக்கும், சில இடத்துல பார்த்தா கனமழை இருக்கும். கடலூர் மாவட்டங்களில் சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையும், தொடர்ந்து நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட இடங்களில் கனமழையாக இருக்கும். வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற பகுதிகளில் மிதமான மழையாக இருக்கும். பண்ருட்டி போன்ற இடங்களில் கனமழையாக இருக்கும். அதாவது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை வெளுத்து வாங்கும். அந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளுக்கு மிதமான மழை இருக்கும். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழையாகும். தெற்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடப்பட்டு, இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி, மயிலம் போன்ற பகுதிகளில் மிதமான மழையாக பதிவாக வாய்ப்புகள் உண்டு. புதுச்சேரி, காரைக்கால் முழுவதுமாகவே கனமழை, அதுல மாற்றம் இல்லை. கள்ளக்குறிச்சியில தியாகதுர்க்கம், சின்ன சேலத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மிதமான மழையாக இருக்கும். இதுல வந்து கேடிசிசி மட்டும் எந்த பிரச்சனையும் இருக்காது. பெரும்பாலும் ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் அவ்வப்போது பதிவாகி ஓய்வு கொடுக்கும். சில நேரங்கள் மட்டும் அந்த மெரினா கடற்கரையோர பகுதிகளில் அவ்வப்போது கனமழை எதிர்பார்க்கலாம். அந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் பரவலாக சற்று கனமழையா இருக்கும். மற்றபடி காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல அந்த அளவுக்கு ஆபத்துகள் எதுவும் இல்லைங்க. இப்போ வட தமிழக கடலோர மாவட்டத்தை பத்தி தெளிவா சொல்லிட்டோம், எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கு. அதனால வட தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைங்கிறத நம்ம சொல்லியாச்சு. அடுத்தபடியாக நம்ம உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்த்தாகணுங்க. ஏன்னா உள் மாவட்டத்திலேருந்து ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் மிதமான மழை அல்லது ஒரு லேசான சாரல் மழை போல அவ்வப்போது இருக்கும். ரொம்ப வந்து பயப்படணும் அல்லது எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து உள் மாவட்டத்துல கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழை எச்சரிக்கை பெரிதாக எதுவும் இல்லை.
உங்களுக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் இயல்பாக இருக்கும். மழை எதுவும் அந்த அளவுக்கு நமக்கு பெரிதாக பதிவாகாது. லேசானதுலேருந்து மிதமான மழை தான். அப்போ வடக்கே சாரல் அப்படின்னு நம்ம ஒரு தலைப்பு கொடுத்திருந்தோம். அந்த வடக்கே சாரல் அதுக்கான அர்த்தம் வந்து ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் வட தமிழ்நாடு முழுவதுமாக காணப்படும். அதுல குறிப்பா கடலூர், பாண்டி மற்றும் விழுப்புரம் போன்ற இடங்களில் பகுதியாக கனமழைங்கிறது எதிர்பார்க்கலாம். இப்போ மிக முக்கியமான மாவட்டங்களுக்குள்ள இப்போதான் நம்ம போவே போறோம். டெல்டா மாவட்டங்களுங்க கனமழை புரட்டி போடும் நிச்சயமாக. மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டத்துல இதுல வந்து கனமழை ரொம்ப அதிகமா எங்கெங்க இருக்குன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டையில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு. மயிலாடுதுறையில தரங்கம்பாடி மற்றும் சீர்காழி போன்ற பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளியில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க நண்பர்களே. ஆகவே டெல்டா மாவட்டத்தில் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி, தரங்கம்பாடி பகுதிகள், அதுக்கப்புறம் புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதி கடற்கரையோர பகுதிகளில் பரவலாக கனமழையாக தொடர்ந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே டெல்டா மாவட்டங்களில் முதலாவதாக கனமழை வந்து அதிகரிக்கும். நம்ம நேற்று ஈவினிங் வீடியோ நிறைய பேர் சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறாங்க. நேற்று மாலை நேரங்களில் வானிலை அறிக்கையில என்ன சொன்னோம்? முதல்ல நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தானே தென் மாவட்டங்கள் வரும்னு சொன்னோம். அதுக்குள்ளேயே நேற்று ஈவினிங்ல நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறீங்க, not rain started Tirunelveli, வெயில் அதிகமா இருக்கு, இன்னும் மழையே ஆரம்பிக்கல, தென்காசி மழை ஆரம்பிக்கலன்னு. நேற்றைக்கு மாலை நேரங்களில் நீங்க வந்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டீங்க. அதுதான் வானிலை அறிக்கை யாரெல்லாம் தெளிவா கேட்கலையோ அவங்க தான் நோ ரெயின், வெயில் அடிக்குது, நீங்க சொல்ற மாதிரி மழை வரல அப்படின்னு போடுவாங்க. கொஞ்சம் கவனமா கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு எப்போ மழை வருது அப்படிங்கிற தகவலை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால தென் மாவட்டத்துல இருக்கிறவங்க திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்துல மழை வருங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போதானே டெல்டாவில் மழை ஆரம்பிச்சிருக்கு, அடுத்து உங்களுக்கு தான் வரப்போகுது. அவசரப்படாதீங்க. எல்லாத்துக்குமே வந்து உடனே உடனே வரணும்னு சொல்லி அவசரப்படுறீங்க. நம்ம டேட்டும் சொல்லிடுறோம், 30, 31, அதுக்கப்புறம் ஜான்வரி 1, 2ன்னு சொல்லி நம்ம டேட்டும் சொல்லிடுறோம். ஆனால் 29 எங்களுக்கு மழை வரணும்னு அவசரப்பட்டா எப்படி முடியும்? அதனால நேற்றைக்கே வந்து அவசரப்படுறீங்க மழை வரணும்னு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கனமழை காத்திருக்கு. 31, 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் தென் மாவட்டத்துல கனமழை வந்து வெளுத்து வாங்கும். ஆகவே எந்தெந்த தேதிகளை நம்ம மழை சொல்றோமோ அப்பப்போ நீங்க மழை எதிர்பார்த்தா போதும். 31 டேஸும் நீங்க ரெயின்ஃபால் வந்து எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி 31 டேஸ் ரெயின்ஃபால் வந்தாலும் வீட்டுக்கு ஒரு படகு ஒன்று வச்சுக்க வேண்டியதான், போட்டில் டிராவல் பண்றதுக்கு. அந்த அளவுக்கு ஃப்ளட் ஆயிடும்னு சொல்ல வரும். தென் மாவட்ட பகுதிகள் இதில் இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் நேம் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ராமநாதபுரம் மாவட்டங்கள், மாவட்டத்தின் பெயர் மறக்காம குறித்துக் கொள்ளுங்க. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் இந்த இரண்டு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும். திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவியில் மிக கனமழை எச்சரிக்கை. மற்ற இடங்களில் கனமழை எச்சரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. திருச்செந்தூர் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை. மற்ற இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும்.
தொடர்ந்து தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை பகுதியாக கனமழையும் பெரும்பாலும் மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டங்கள் ஆபத்து கிடையாது. கன்னியாகுமரியில வந்து மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் மட்டும் கன்னியாகுமரியில நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது விட்டு விட்டு நமக்கு பகுதியாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். தென் மாவட்ட பகுதிகள் அநேக இடங்களில் பரவலாக இடைவெளி விட்டு கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கோங்க. தென் மாவட்டங்கள் நம்ம பார்த்துட்டோம். ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில் கனமழை கடுமையாகும். மற்ற இடங்களில் பகுதியாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்க, இப்போ மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்குது, எந்தெந்த மாவட்டங்கள் உஷார் நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர் பெருசாக வந்து பிரச்சனை எதுவும் கிடையாது. கோயம்புத்தூர்ல வந்து வால்பாறை, சோலையார்ல மட்டும் கனமழை இருக்கும். மற்றபடி மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டும்தான். தேனி மாவட்டங்களில் மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், அதாவது மிதமானதுலேருந்து கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. அதாவது மழை வந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ மழை வந்திருக்கு அவ்வளோ மழை வந்திருக்குன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. மழை வர்றதுக்கு முன்னாடியே அறிவிப்புகள் கொடுக்கணும். அதனால தான் உங்களுக்கு மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோன்னா, முன்னாடியே நீங்கள் டேட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த டேட்டில் நமக்கு மழை வரப்போகுதுங்கிறத நீங்கள் ப்ரீவியஸாகவே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தென்காசி மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்பு. அதில் குற்றாலம் போன்ற அருவிகளில் கண்டிப்பாக அந்த நீர்வரத்து அதிகரிக்கும். குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்கும். தென்காசி முழுவதுமாகவே கனமழை இருக்கு. அதில் மலைப்பகுதிகள், தென்காசியில் அமைந்துள்ள அந்த மலைப்பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை. கேரளா மற்றும் தமிழக எல்லையோர பகுதிகள் முழுவதுமாக கடுமையான கனமழை காரணமாக குற்றாலத்தில் நீர்வரத்து அதிகரிக்கும். ஏன் அந்த அருவிகளை நீர்வரத்து வந்து அதிகரிக்கும் அப்படின்னா, தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த அருவிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக பதிவாகும். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வட தமிழ்நாட்டில் சில இடங்களில் சாரல் மழை எதிர்பார்க்கலாம். அதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், எங்கெங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வடகிழக்கு பருவமழை தீவிரம் காரணமாகவே மழையும் தீவிரமாயிருக்கு. எதனாலங்க திடீர்னு இவ்வளோ மழை வந்துட்டு இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குன்னு தானே சொல்லியிருந்தோம். அப்போ ஜனவரி வரைக்கும் மழை வந்து தானே ஆகணும். அது எப்படி மழை ஓய்வு கொடுக்கும்? வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்குங்கிறதுனால மழை தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க மழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி பொங்கல் முடிந்ததுக்கு அப்புறம் எல்லா மழையும் கிட்டத்தட்ட ஒரு 95% ஓய்வு கொடுத்துரும். கவலைப்படாதீங்க. அதனால எல்லாருமே நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நிறைய ஸ்க்ரீன்ல உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் ஷாப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுலேயும் நீங்கள் போயிட்டு நீங்கள் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் நிறைய இதில் ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ண நண்பர்களே.